தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
டெல்லி நோக்கி பேரணியாக சென்ற விவசாயிகள் மீது போலீசார் வீசிய கண்ணீர் புகை குண்டுகளை எடுத்து மீண்டும் போலீசார் மீதே வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 12 கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணியாக சென்றனர். விவசாயிகளை தடுக்க டெல்லியில் எல்லை பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் கான்கிரீட் கலவைகளை கொண்டு தடுப்புகளை போலீசார் அமைத்தனர். பஞ்சாப் ஹரியானா எல்லை பகுதியான ஷம்பு பகுதியில் விவசாயிகள் மீது ஹரியானா போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். முதலில் சிதறி ஓடிய விவசாயிகள் பின்னர் போலீசார் வீசிய கண்ணீர் புகை குண்டுகளை எடுத்து மீண்டும் போலீசார் பக்கம் தூக்கி வீச தொடங்கினர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் போலீசார் அமைத்துள்ள கான்கிரீட் தடுப்புகளை விவசாயிகள் டிராக்டர்களை கொண்டு இடித்து அப்புறப்படுத்தினர். தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்ட கான்கிரீட் கலவைகள் காரணமாக அருகில் உள்ள கிராமங்கள் வழியாக விவசாயிகள் டெல்லி நோக்கி முன்னேறியுள்ளனர். இதனால் பஞ்சாப் ஹரியானா எல்லை பகுதிகளில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.